அவர் எப்போ வீடியோ எடுக்கிறோம்.
ம் ம்.
சொல்லலாம். இன்றைய தினம் நம்முடைய வணக்கத்திற்குரிய மாவீரன் அழகுமுத்துக்கோன் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய முதல் போராட்ட வீரனாக தன்னை களத்திலே பலி கொடுத்த ஒரு மாபெரும் வீரனுக்கு இன்று அவருடைய 268வது ஜெயந்தியை மிக விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு இவைகளெல்லாம் அவர்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு இவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இன்றைய தினம் நாடு முழுவதும் இவருடைய புகழை பாராட்டி பல்வேறு அமைப்புகள் சார்பாக இவருக்கு ஜெயந்தி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பாரத முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் இங்கே எடுக்கக்கூடிய இந்த ஜெயந்தி விழாவில் நாம் எல்லாம் கலந்து கொள்வதிலே மிக பெருமை கொள்கிறோம். இந்த சுதந்திர போராட்ட வீரனுடைய வரலாறை அனைத்து தலைமுறையினருக்கும் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்திலே வைத்துக் கொள்வதை பெருமையாக கருதுகிறேன். அதே போல காலையில் ஒரு முக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் பேசியது போல வருங்கால தலைமுறையினர் வீரன் அழகுமுத்துவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவரை பற்றிய முழு விவரம் பாடத்திட்டத்தில் இடம்பெற வேண்டும் என்று தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார். அந்த கருத்தை நான் ஆமோதிக்கிறேன். அந்த கருத்தை தமிழக அரசுக்கு தெரிவித்து பாரத முன்னேற்ற கழகமும் நாம் மரியாதைக்குரிய மாமா பாரதராஜா யாதவ் அவர்களும் அதற்கான முயற்சி எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். பாரத் மாதா கி. முதல் சுதந்திர போராட்ட மாவீரன் அழகுமுத்துவின் புகழ். முதல் சுதந்திர போராட்ட மாவீரன் அழகுமுத்துவின் புகழ்.
அண்ணா அப்படியே இங்கே.
செந்தில்ஜி வாங்க.
ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி.
வாங்க, நீங்க வாங்க.
இதே வினோத்.
அசிங்கப்படுத்தாதீங்க.
வினோத், நீங்கள் இல்லை, வீடியோ வரல. ம்.